சென்னையை பொறுத்தவரை ஏராளமான தனியார் மருத்துவ கட்டமைப்புகளும் அரசு மருத்துவ கட்டமைப்புகளும் இருந்து கொண்டிருந்தாலும் கூட, புதிய புதிய மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு உருவாகுவதில் ஒரு மிகப்பெரிய அளவில் சென்னையும் தமிழ்நாடும் இன்றைக்கு மெடிக்கல் ஹப் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு மிக சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் அஷ்ரப் அவர்கள் சொல்லும் போது சொன்னதைப் போல, இந்தியாவுக்கு இன்றைக்கு உலகின் 70க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து மருத்துவம் பார்ப்பதற்கு சென்னைக்கும் தமிழ்நாட்டிற்கும் வருகிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை, மகிழ்ச்சி. இதற்கு முன்னால் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு மருத்துவம் பார்க்க சென்றது போய், இன்றைக்கு வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு மருத்துவம் பார்க்க வருகிறார்கள். சென்னையை பொறுத்தவரை அப்போலோவாக இருந்தாலும், ரேலாவாக இருந்தாலும், எம்ஜிஎம் ஆக இருந்தாலும், காவேரியாக இருந்தாலும், கோவையில் இருக்கிற ஜெம் போன்ற மருத்துவமனைகளாக இருந்தாலும், ராமகிருஷ்ணா போன்ற மருத்துவமனைகளாக இருந்தாலும், அதுபோல் இன்றைக்கு இப்போது அட்லாண்டிஸ் போன்ற பெரிய அளவிலான மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் இன்றைக்கு பல இடங்களில் புதிது புதிதாக உருவாகி உலக மக்களை தன் பக்கம் ஈர்த்து வருகிறது. அண்மையில் ஒன்றிய அரசின் சார்பில் டாக்டர் அஷ்ரப் அவர்கள் சொன்னதைப் போல மருத்துவ சுற்றுலா என்கின்ற அந்த வார்த்தை தொடங்கிய இடம் தமிழ்நாடு என்கின்ற வகையில் 2 முறை மருத்துவ சுற்றுலா மாநாடுகள் நடத்தப்பட்டது. 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தப்பட்ட மாநாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே பங்கேற்று மருத்துவத்துறை, சுற்றுலாத்துறை ஆகிய துறைகளை ஒருங்கிணைத்து ஒரு மாநாடு நடத்தி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்தவர்களை அந்த மாநாட்டில் அங்கம் பெறச் செய்து அந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றது. அதேபோல் நடப்பாண்டிலும் கூட அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று பெரிய அளவில் பயனுள்ளதாக இருந்தது. அந்த வகையில் ஒன்றிய அரசு ஒரு கணக்கெடுப்பை சொன்னது. இந்தியாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து மற்றுள்ள இந்த மருத்துவ சுற்றுலாவுக்கு வருபவருடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையில் 25% பேர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருகிறார்கள் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை 36 மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இன்றைக்கு 25% பேர் ஒட்டுமொத்தமாக வருகிறார்கள். குறிப்பாக ஆண்டொன்றுக்கு 15 லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மருத்துவ சேவை பெற வருகிறார்கள் என்கின்ற அந்த விஷயத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளும் அரசு மருத்துவ நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான மருத்துவ சேவையை அளித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்களை வாங்கி இங்கே மக்களின் பயன்பாட்டிற்காக தந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று 34 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்பது அரசு மருத்துவமனைகளில், குறிப்பாக மாநில அரசு மருத்துவமனைகளில் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிற ஒன்று. ஒன்றிய அரசின் சார்பில் ஜிப்மர், எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மருத்துவ கருவி இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்ட, கிண்டியில் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் டபுள் பலூன் என்ட்ரோஸ்கோபி, அதேபோல் ஆட்டோ எம்ஆர்ஐ போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் அரசு மருத்துவமனை என்று எடுத்துக்கொண்டால் மாநில அரசு மருத்துவமனையான தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளிலும், அதேபோல் இன்றைக்கு நான் ஏற்கனவே பெயரில் குறிப்பிட்ட அல்லது குறிப்பிடப்படாத இன்னமும் நிறைய மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு பல்வேறு வகைகளிலான மருத்துவ உபகரணங்களோடு தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று ஏராளமான சிறப்பு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு வார காலங்களில் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு முத்திரை பதிக்கத்தக்க சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படவிருக்கிறது. அந்த திட்டத்திற்கான பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் இன்னும் ஓரிரு வாரங்களில் சென்னையில் செயல்படுத்தப்படவிருக்கிறது. அது என்ன நலம் காக்கும் ஸ்டாலின் என்றால், அந்த திட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கிராமங்கள் தோறும் நகரப்பகுதிகள் தோறும் சென்று ஒரு வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் மருத்துவ முகாம்களை நடத்தி பெரிய அளவில் அதனால் மக்களுக்கு நோய் வருவதற்கு முன்னாலேயே அதற்குரிய தீர்வுகளை கண்ட ஒரு சிறப்புமிக்க நிகழ்ச்சி.
ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பணம் வாங்காமலே உதவி செய்யக்கூடியவர். நான் இங்க வந்ததற்கு ரெண்டே ரெண்டு நோக்கம்தான். ஒன்று, நான் மருத்துவத்துறை அமைச்சருடைய நிகழ்ச்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர். அது மட்டுமல்லாமல் நான் இவரிடம் ஏழை எளியவர்கள் பல பேருக்கு மருத்துவ உதவி பெற்றதால் இங்கே நிற்கிறேன். இந்த மாதிரி மனிதர்கள் அஸ்ரப் அண்ணன் அவர்களுக்கும், சுலைமான் அண்ணன் அவர்களுக்கும், விஜய் அண்ணன் அவர்களுக்கும், முரளி அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ் கவிஞன் தெரிவிக்கிறேன். இந்த மருத்துவ நிலை டி நகரிலே ஒரு மிளகு போல இருக்கலாம், ஆனால் இது மேருமலையாகும், நூறு மலையாகும், வெற்றிக்கு மேல் வெற்றிகளை சூடும். காரணம், அமைச்சரே சொல்லிவிட்டார், ஒரு புனிதமான மனிதர்கள், ஒரு புனிதமான மனிதர்கள் கூடியிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியாகும், வளர்ச்சியாகும், புரட்சியாகும், நெகிழ்ச்சியாகும். வணக்கம்.
Doctor Ashraf, chairman of the Atlantis Health Group of Hospitals. இப்போ நம்ம சென்னையில் இருக்கிறோம், திருப்பூர்லேயும் ரெடி ஆகிட்டு இருக்குது, ட்ரிபிளிகன்லேயும் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி விளக்கமாக சொல்கிறதுக்கு எங்களுடைய டாக்டர் இருக்கார், விஜயகுமார் இருக்காரு. அதுக்கு முன் டாக்டர் அகமது சுலைமான் இங்கிருந்து கண்காணிச்சுட்டு இதில் வளர்ச்சிக்கு முக்கியமான இருப்பது டாக்டர் அகமது சுலைமான் அவர்களை ரெண்டு வார்த்தை பேச சொல்கிறேன். அதுக்கு ஒரு நீங்கள் கேள்விகள், இந்த ஹாஸ்பிட்டல் என்ன வசதிகள் இருக்கிறது, என்னென்ன எங்களது திட்டங்களை பற்றியெல்லாம் டாக்டர் விஜயகுமார் சொல்வார்.
பிஸ்மில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் என்னுடைய காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெயினாக மூணு விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஒன்று எத்திக்ஸு, எம்பத்தி, எக்ஸலன்ஸ். இது மூணுமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் இது. ஸோ அதுதான் எங்களுடைய மெயின் விஷன் அண்ட் மிஷன் அதான் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் வந்து பொதுவாகவே வந்து ஒரு ethics, ethical practice, we need that very much இல்லையா? அது ஒன்று. அது மாதிரி எம்பத்தி, கருணையோட பேஷண்ட்ஸை நம்ம வந்து டீல் பண்ணுறதா இருக்கட்டும். எக்ஸலன்ஸ் வந்து நம்ம திறமையான ஒரு மருத்துவர்கள், மருத்துவ சாதனங்களை வைத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்குள்ள ஹாஸ்பிட்டலாக வச்சுருக்கோம். ஸோ இது வந்து இப்போதைக்கு ஒன்று சென்னையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டி நகரில் ஆல்ரெடி இப்போ ரன் ஆயிடுச்சு. 2-3 மாசமா ரன் ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு 50 சர்ஜரி வரைக்கும் பண்ணிட்டோம் ஆல்ரெடிங்க. அடுத்தது திருப்பூர்ல இன்னொரு 2 மாசத்துல அங்கே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெடியா இருக்குது. அதே மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் ஒன்று ட்ரிப்ளிகேன்லையும் அடுத்தது வருது. ஸோ இந்த என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி எங்கள் டைரக்டர் வந்து டாக்டர் விஜயகுமார் உங்ககிட்ட சொல்லுவார். Thank you.
காலை வணக்கம். இந்த டி நகர் வளாகத்தில் மொத்தம் 6 அடுக்கு மாடி. ஆக்சுவலா அந்த 6 அடுக்கு மாடியில நம்மளுடைய எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, எக்ஸப்ட் ஃபார் கேத் லேப் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன். ஏன்னா இந்த பகுதி இந்த ரெண்டு விஷயத்துக்கு இடம் இல்லாதனால நம்ம வந்து அதை அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கோம். பட் மற்றபடி நம்மளுடைய எல்லா விதமான பிராட் ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு சொல்லப்படுகிற பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவம், பச்சிளம் குழந்தைகளுக்கான தீர்வு, பச்சிளம் குழந்தைகளுக்கான வைத்தியம் செய்யும் சாலை அண்ட் ஆர்த்தோபெடிக்ஸ், எலும்பு சம்பந்தப்பட்ட சிகிச்சைகளுக்கான தீர்வாகவும் இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு ப்ராமிசிங்கான பிளேஸாக நம்ம வந்து வரப்போகிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இடத்துக்கு சைஸ்க்கு தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு. அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து எல்லா விதமான சப்போர்ட் கொடுக்கறதுனால we are able to run the show in a very successful way. I pray the Almighty for giving all the strength and success for us to grow more and better. Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ எல்லாரும் ஹாஸ்பிட்டலை பற்றி எல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை பற்றியும் பேசிட்டாங்க. நாங்கள் இப்போ வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு we have எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கொண்டு வந்துட்டோம். ஆர்த்தோபெடிக்ஸ் இருக்குது. பர்டிகுலராக இந்த ஒரு சர்க்கிளில் குழந்தைங்களுக்கான நியோனேட்டல் யூனிட், அதாவது பிறந்த குழந்தைங்களுக்கு, சிசுக்களுக்கு ICU with full 15 beds இருக்கிற ஒரே செட்டப் இந்த ஏரியாவில் இதுவாக தான் இருக்கும். இது ஒரு இதோட different features from the other hospitals. But அதுக்கப்புறம் நம்மளோட first classes to the nurses எல்லாருமே சார் சொன்ன மாதிரி எம்பத்தி தான். ஏன்னா எல்லாரும் கஷ்டத்தோடு வரும்போது நம்ம அதை நல்லபடியாக அவங்கள ட்ரீட் பண்ணி ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருந்து பண்ணி அனுப்புங்கிறது தான் எங்களோட ஃபர்ஸ்ட் இது. Then we have started இப்போ ஐசியூ. இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்லேயே we have done a lot of patients in ICU. We have saved lot of patient. நிறைய பேஷண்ட்டை காப்பாற்றி இது பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இப்போ சர்ஜரிஸ் ஃபுல்லாகவே எல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டு சர்ஜரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிறந்த குழந்தையிலேருந்து நாங்கள் பண்ண இங்கே ஒரு ஃபர்ஸ்ட் சர்ஜரியே 97 இயர்ஸ் ஓல்ட் லேடிக்கு ஹிப்பு உடஞ்சி அந்த கேஸை ஃபர்ஸ்ட் கேஸ் இங்கே பண்ணோம். 97 இயர்ஸ் ஆல்ரெடி 97 இயர்ஸ் பண்ணி she is already started walking. ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ டே பிஃபோர் எஸ்டர்டே we did ஒரு 88 இயர்ஸ் தாத்தா மேலே தான் இருக்காரு. We have done a hip surgery. So வயசானவங்களுக்கு ரெகுலராக விழுந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ டி நகரில் I think it will be a milestone for old people. பர்டிகுலராக அதான் இப்போ சார் நடராஜன் சார் வந்திருந்தாங்க. அவர் வந்து இந்த ஓல்டு ஜீரியாட்ரிக் கான்செப்ட் தான் இப்போ நிறைய, ஏன்னா இப்போ நிறைய மருத்துவ சேவைகள் வந்ததுக்கப்புறம் நிறைய பேரோட ஆயுட்காலம் நல்லா அதிகமாயிருச்சு. ஸோ வயசானவங்களுக்கு வரக்கூடிய எலும்புகளுக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் எல்லாத்துக்கும் இங்கே தீர்வு இருக்கு. So I think this hospital will be a milestone. Next hospital திருப்பூர்ல ஒன்று within a month or two start பண்ண பிளான் பண்ணுறோம். தேர்டு ட்ரிப்ளிகேன்ல ஒரு கிளினிக் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறோம் with five floors. So I think இந்த hospital will serve the T Nagar very well நினைக்கிறேன். பாப்போம், hope for the best. Thank you.
என்னோட பேர் முரளி வெங்கட்ராமன். இப்போ இந்த மருத்துவமனையை பற்றி மாண்பு அமைச்சர் சொன்னாங்க. நவீன கருவிகள்லாம் இருக்குது. ஸோ கருவிகள் இருக்குது. அதே மாதிரி எங்கள் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், அதாவது படிப்பு அறிவுற்ற அனைத்து டாக்டர்களும் இருக்காங்க, செவிலியர்கள் இருக்காங்க. எல்லாருமே படிப்பு ஆர்வ, படிப்பு மிக்கவர்கள். அதே சமயம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. அதனால் ஒரு சிறந்த சேவை தர வேண்டிய முக்கியமான ஒரு தருணத்தில் நாங்கள் இருக்கிறோம். எல்லாமே இருக்கிறது. அதே மாதிரி அஃபோர்டபிலிட்டின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதாவது எல்லாருக்கும் நாங்கள் சேவை செய்ய முடியும். அந்த ஒரு நோக்கத்தில் தொடங்கப்பட்டது. உங்கள் அனைவர் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.